அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து நீங்க எல்லாரும் கேட்டுட்டே இருந்த கமெண்ட் செக்ஷன்ல திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்த kurthi கலெக்ஷன்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த குர்த்திஸ் எல்லாமே நம்ம ஆஃபீஸ் வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், அல்லது காலேஜ் வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம லெகின்ஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ட் குர்த்திஸ் தான் இது எல்லாமே. ஆனால் எல்லாமே கொஞ்சம் பிராண்டடான குர்த்திஸ், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேலே உள்ள குர்த்திஸ் தான் இதெல்லாம். அப்படி வாங்கினா தான் நம்மளுக்கு கொஞ்சமாவது லாங் லைஃப் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ டைப் குர்த்தி மாதிரி இருந்தது. இந்த குர்த்திஸ்லாம் கோட்டோட இருக்குது. இதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஷார்ட் கோட்டு ஃபுல் குர்த்தியும் கவர் ஆகிற மாதிரி லாங் கோட்டும் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த ஹேங்கரில் இருந்த குர்த்திஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேங்கர் ஃபுல்லாகவே பார்த்துட்டு வந்துடலாம். இந்த குர்த்திஸ் எல்லாமே அறநூறுலேருந்து எழுநூறு ரூபாய்க்குள்ள உள்ள குர்த்திஸ். இப்போ பார்க்குற இந்த பிளாக் கலர் குர்த்தி அறுநூத்தி பத்து ரூபாய். ஒவ்வொன்றுக்கும் ரேட் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால தான் நான் அறநூறு டு எழுநூறுன்னு சொல்லியிருக்கேன். அந்த ரேஞ்சில் தான் இந்த குர்த்திஸ் எல்லாமே இருந்தது. இந்த மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேயான் மிக்ஸ்டு அந்த மாதிரி இருந்தது. நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய குர்த்திஸ் தான் இது எல்லாமே. இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குற இந்த குர்த்தி வந்து நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய். இதுவும் அதே ரேட்டு தான். இதுலயே நிறைய பிளைன் குர்த்திஸ் இருந்தது. இதெல்லாம் நார்மலாக நம்ம லெகின் போட்டுட்டு மேலே வேர் பண்ணக்கூடிய பிளைன் குர்த்திஸ். இது எல்லாமே நானூறு டு ஐநூறு அந்த ரேஞ்சில் இருந்த குர்த்திஸ் தான்.
வாங்க இப்போ கோட் டைப் குர்த்திஸ்லாம் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக சூப்பராக லாங் கோட் இருக்குது. எழுநூறு டு எண்ணூறு இதோட ரேட் எல்லாமே எழுநூற்றி இருபதுலேருந்து. ஏன்னா நம்ம எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல்னு வாங்கும்போது ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால தான் எழுநூறு டு எண்ணூறுன்னு நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பிராண்டட் குர்த்திஸ், ரொம்ப அழகாக இருந்தது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அது கீழே உள்ள டிசைனும் ஃபுல் கோட் மாடல். இது பார்த்தீங்கன்னா ஹாஃப் கோட் மாடல். இந்த குர்த்தி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால திருப்பியும் நான் காமிங்க காமிங்க அப்படி சொல்லி எடுத்திருக்கேன் வீடியோ. கீழே வரைக்கும் அந்த கோட்டு பாருங்க, உள்ள உள்ள இது வேற கலர், கோட் வேற கலர்ல இருக்குது. இந்த குர்த்தி அறுநூத்தி இருபது ரூபாய். ஸோ இதெல்லாம் பாருங்க, மெட்டீரியலே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுவும் கோட் டைப் குர்த்திஸ் தான். இதெல்லாம் தியா பிராண்ட் குர்த்திஸ், ஆயிரத்தி இரநூறு ரூபாய். சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கலர், கிரீன் கலர். இது அறுநூத்தி முப்பது ரூபாய். இந்த ஹாஃப் கோட் இருக்கிறது. நம்ம நார்மலாக சாரீ வீடியோ எடுக்கிறத விட இந்த ஹேங்கரில் இருக்கிற ஒவ்வொன்றா எடுக்கிறது வந்து குர்த்தி வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் குர்த்தி வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவேன். இந்த இது பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய், அறுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் இந்த குர்த்தி. இந்த குர்த்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் மட்டும் அழகாக ஒரு டிசைன் வரும், வேற ஒரு மெட்டீரியலில் வந்து டிசைன்ஸ் மாதிரி வருது. சூப்பராக இருக்குது இந்த கட்டிங்கே. இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. ஸோ எல்லாமே இதே மாதிரி தான் இருந்தது இந்த ஹேங்கரில். ஹேங்கரோட அந்த பக்கம் பாருங்க, ரொம்ப சூப்பர் சூப்பர் குர்த்திஸாக இருந்தது எல்லாமே. இது தியா லியா அந்த மாதிரி மெட்டீரியல் இருக்கும் இல்லையா, அந்த ரொம்ப ரொம்ப அந்த மாதிரி சூப்பரான பிராண்டட் குர்த்திஸ் தான். ஒரு டபுள் கலராக இருக்குது பாருங்க. இதுவும் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலேயே நமக்கு கிடைக்குது, சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்லாம். ஸோ இதுக்கு பேக் சைடு பார்த்தோன்னா சில்க் மெட்டீரியல் மாதிரி இருந்தது இந்த குர்த்திஸ்லாம். கொஞ்சம் சில்க் மிக்ஸ்டாக இருந்தது. அதனால இந்த குர்த்தி வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே இருந்தது. இந்த மெட்டீரியலும் சில்க் மிக்ஸ்டாக இருந்தது.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் குர்த்திஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ரம்ஜானுக்காக வந்திருக்கக்கூடிய super super churidar collections, full gown எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் குண்டா இருக்கவங்க ஃபீல் பண்ணவே வேண்டாம். Five X L, six X L, seven X L, eight X L வரைக்கும் நான் இன்னைக்கு குர்த்திஸ் பார்த்தேன். சாரி, அது குர்த்திஸ் இல்லை, அம்பர்லா கட்டிங்கில் இருக்கும் இல்லையா, அந்த குர்த்திஸ் பார்த்தேன். இந்த மாதிரி நார்மல் இல்லை, அதுவும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.